தாஜ்மஹால் இது ஒரு காதல் கதை. ஜெயா முதலில் காரிலிருந்து இறங்கினாள். தொடர்ந்து அன்பழகனும் இறங்கினார். அன்பழகன் இறங்கும் வரை பொறுமை கூட இல்லாமல் கோபத்தில் வீட்டிற்குள் நுழைந்த ஜெயா கைப்பையை வீசி எறிந்துவிட்டு குளியலறைக்குள் நுழைந்து முகம் கழுவிக்கொண்டு வர அன்பழகன் வீட்டிற்குள் வந்தார். முகம் துடைத்து கொண்டிருந்த ஜெயா அந்த பரிசை தெருவில் வீசிவிட்டு உள்ளே வாருங்கள் என்றாள் கோபத்தில். புன்முறுவலுடன் டிரைவர் கொண்டு வந்த அந்த பரிசு பார்சலை பீப்பாயில் வைத்துவிட்டு போப்பா என்றார் அன்பழகன். மாமா, நான் உங்ககிட்ட தான் சொல்கிறேன், அந்த பரிசு பார்சலை தூக்கி தெருவில் வீசுங்க. நான் சொன்னது உங்களுக்கு கேட்கலையா? டிரைவர் நில்லுப்பா, இதை எடுத்துக்கிட்டு போய் தெருமூலையில் இருக்கும் குப்பைத்தொட்டியில் போடு என்றாள் ஜெயா. அப்போதும் சிரித்து கொண்டே, டிரைவர் நீ போப்பா, அந்த பார்சல் இங்கேயே இருக்கட்டும் என்றார் அன்பழகன். டிரைவர் என்ன செய்வதென்று குழம்பிக் கொண்டிருக்க, நீ போய் கார் செட்டில் பாக் பண்ணு, ஜெயா கிட்ட நான் சொல்லிக்கிறேன் என்றார் அன்பழகன். நான் சொன்னதை கேட்க மாட்டேன் முத்து, இந்த பார்சலை எடுத்துக்கிட்டு போ என்று கத்தினாள் ஜெயா. அன்பழகனை திரும்பி பார்த்த டிரைவர் ஒன்றும் சொல்லாமல் வெளியே போனான். டிரைவருக்கு நீங்கள் அதிகமாகவே செல்லம் கொடுக்குறீங்க, பரவாயில்ல, நானே கொண்டு போய் குப்பைத்தொட்டியில் போட்டுட்டு வரேன் என்று பார்சலை தூக்கினாள் கோபத்துடன். அமைதி அமைதி ஜெயா, கொஞ்சம் அமைதியாரு. இந்த பரிசு பொருள் எனக்கு வழங்கப்பட்டது தான், ஆனால் அதை நீ தூக்கி எறிய சொல்கிறது அவ்வளோ உசிதமாக படலை, அங்கேயே வை என்றார் புன்முறுவலுடன். மார்பு ஏறி இறங்க கோபத்துடன், மாமா, இந்த பரிசு பார்சலை ஏன் சார் பார்த்தா உங்ககிட்ட கொடுத்தான் அந்த வரதன், அது தெரியுமில்ல? உங்களை மையமாக வச்சுக்கிட்டு அவன் எனக்கு காதல் பரிசு கொடுக்குறான், அதை நீங்களும் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு உடம்பெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கையில் இருந்த பார்சலை வீசினாள். அந்த பரிசு பொருளின் மேலே உள்ள பேப்பர் கிழிந்து அந்த தாஜ்மஹால் பொம்மை கீழே விழுந்து கிடந்தது. ஜெயா, நீ கோபப்படாத, எத்தனை முறை சொல்லியிருக்கேன். கீழே கிடந்த அந்த தாஜ்மஹால் பொம்மையை காட்டி அதை எடுத்து மேலே வை என்றார், கொஞ்சம் கூட அதட்டல் இல்லாமல். மாமா, திரும்ப திரும்ப நான் சொல்கிறது புரியலையா உங்களுக்கு? இதை கண்டிப்பாக நம்ம வீட்டில் நம்ம வச்சுக்கணுமா? நீங்கள் என்னதான் நினைக்கிறீங்க? திரும்பவும் கோபமாக கத்தினாள். ஜெயா, நான் செய்கிற ஆராய்ச்சிக்கு நீ ஒரு அசிஸ்டன்ட் தான்றதை மறந்துடாத. நாம் தயாரித்த அந்த எய்ட்ஸ் நோய் எதிர்ப்பு கொல்லி மருந்து எந்த அளவுக்கு முன்னேற்றம் பெற்றிருக்குன்றத அந்த கான்ஃபரன்ஸில் சொல்கிறதுக்காக தானே நாம் போனோம். வரதனும், சார் உங்கள் அசிஸ்டன்ட் ஜெயா ரொம்ப அழகாக இருக்காங்க, இது என் சார்பா ஒரு எளிய பரிசு அப்படின்னு என்கிட்ட கொடுத்தான். அவன் உன் சார்பாக என்கிட்ட கொடுத்த பரிசை விசிறி அடிக்க உனக்கு எப்படி உரிமை வந்தது? நீ ஒரு வேளை என் அக்கா மகளாக இருக்கலாம், ஆனால் இந்த சோதனை கூடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற அசிஸ்டன்ட்களை போல் நீயும் எனக்கு ஒரு சாதாரண உதவியாளர் தான். இங்கே எல்லாம் நான் சொல்கிறபடி தான் நீ நடக்கணும். போ, அந்த தாஜ்மஹால் பொம்மையை எடுத்து வரவேற்பறை மேஜை மேலே எடுத்து கொண்டு போய் வை என்றார்.
ஒரு கணம் அதிர்ந்து போன ஜெயா, நான் இவ்வளவு சொன்ன பிறகும் இந்த பரிசை நாம் இங்கே வைக்க வேண்டுமா மாமா என்றாள் கொஞ்சம் கண்ணீரோடு. கொஞ்சம் கூட மாறாத அன்பழகன், ஜெயா திரும்பவும் சொல்கிறேன், நீ என்னுடைய ஆராய்ச்சிக்கு ஒரு சாதாரண உதவியாளர் தான். நம் மாமா மருமகள் உறவெல்லாம் வீட்டில் இதை எடுத்துகிட்டு போய் அந்த மேஜை மேலே வை என்றார் சிரித்துக்கொண்டே. எரிச்சலுடன் கீழே கிடந்த அந்த பரிசை எடுத்து வரவேற்பறை மேஜையில் வைத்து விட்டு வந்தபோது கோட்டை கலற்றி அன்பழகனிடம் கோட்டை வாங்கி ஸ்டாண்டில் மாட்டினாள். எனக்கு ஒரு காப்பி கொண்டு வா என்றார் அன்பழகன். காப்பி தயாரித்து கொண்டு வந்த ஜெயா அன்பழகனிடம் கொடுத்துவிட்டு, நான் வீட்டுக்கு போகிறேன் மாமா என்று கிளம்பினாள். ஒரு நிமிஷம் ஜெயா, ஒரு சாதாரண பரிசு பொருள் யாரோ கொடுத்ததுக்காக ஏன் ஆராய்ச்சியில் உதவியாக இருந்த நீ என்னை விட்டு போக போறியா? அது சாதாரண பரிசு பொருள் இல்லை மாமா. என்ன சொல்கிற? வரதன் என்னை விரும்புகிறான்றத தாஜ்மஹால் பரிசு மூலம் தெரிவிச்சிருக்கான். உன் அழகு அவனை கவர்ந்திருக்கலாம். ஒரு பெண்ணை பார்த்து ஆசைப்படுறது அல்லது பரிசு தர்றது ஒன்றும் பெரிய பாவச்செயல் இல்லையே ஜெயா. ஆனால் அந்த பெண்ணிற்கு விருப்பம் இல்லைன்ற போது அது ஒரு மிகப்பெரிய வெறி இல்லையா மாமா? உனக்கு விருப்பம் இல்லைன்றத நீ அவங்ககிட்ட முகத்துக்கு நேராக சொல்லிடலாமே ஜெயா. இல்லைன்னா அங்கேயே பரிசு பொருளை அவன் முகத்தில் வீசி எறிஞ்சிருக்கலாம். உங்களை அவமானப்படுத்த நான் விரும்பல மாமா. அவ்வளவு பெரிய மாநாட்டில் நான் ஒரு அசம்பாவிதம் செஞ்சால் உங்கள் பெயருக்கு தானே கலங்க வந்திருக்கோம். அதனால தான் அப்படி செய்கிறேன். சரி, அவனை பிடிக்கலன்றதுக்காக இந்த பரிசை ஏன் எரிய விரும்புகிற? அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த கோணாங்கி வரதனோட முகம்தான் ஞாபகத்துக்கு வரும். அவன் சொல்லி விடுற விதமும் எனக்கு பிடிக்கல மாமா. அதனால தான் அதை நான் இங்கே வைக்க விரும்பலை என்றவாறு அன்பழகன் காப்பி குடித்த கப்பை எடுத்துக்கொண்டு போனாள் ஜெயா. ஓ, அதனால தான் அதை தூக்கி எறிய சொன்னியா? அது சரி, உனக்கு வரதனை பிடிக்கலன்னா யாரைத்தான் மனசில் வச்சிருக்க என்றார் அன்பழகன். அவள் சுட்டு விரலால் அன்பழகனை நீட்ட கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்த அன்பழகன், ஜெயா, என் வயசு என்ன உன் வயசு என்ன? நீ நீ எப்படி என்ன போய்? காதலுக்கு மனசு தான் சம்பந்தமே ஒழிய வயது சம்பந்தம் இல்லை மாமா. இதே பரிசு பொருளை நீங்கள் எனக்கு வாங்கி தந்திருந்தா நான் என் உயிரினும் மேலாக பாதுகாத்து வச்சிருப்பேன் என்றாள் ஜெயா. சிரித்து கொண்டே அன்பழகன் அந்த பரிசை எடுத்து கொண்டு போய் குப்பையில் போட்டான்.